ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் varahi அம்மா சொல்லும் வார்த்தைகளை கேட்டு நீ மனம் கலங்கி விடாதே. எப்படியெல்லாம் உன்னை சுற்றி பேசுகிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கையில் முன்னேறி காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வரும். இல்லை என்றால் இப்படித்தான் எதுவோ நடந்துவிட்டு போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று அலட்சியமாக நீ இருப்பாய். அதனால்தான் உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். உன் varahi அம்மாவின் உறவுகள் என்று அன்பை கொட்டி கொடுத்து வாழ்ந்து வந்தாய். அந்த உறவுகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உன்னை பற்றி பேசிய வார்த்தைகள் என்ன என்னை கண்கலங்க வைத்தது. அந்த வார்த்தையை நீயும் கேள். உண்மையான உலகத்தை பற்றி நீ புரிந்து கொள்வதற்காகத்தான் சொல்கின்றேன். பொறுமையாக கேள். உறவுகள் அனைத்தும் ஒரு இடத்தில் ஒன்று சேர்ந்து உன்னை பற்றிய பேசிய வார்த்தைகளை கேட்கும்போது என் முகம் சுளித்தது. எத்தனை பேரின் மீது நீ அன்பாகவும் பாசமாகவும் பரிவாகவும் இருந்தாய். அந்த நினைவு கொஞ்சம் கூட இல்லாமல் அவர்கள் சுயநலத்தோடு பேசிய வார்த்தையை எங்கு உள்ளதையே காயப்படுத்தியது. இப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்களா என்ற எண்ணம் எனக்கே தோன்றியது. நான் இப்போது சொல்லும் காரியம் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் சற்றும் நீ எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அவரவர் சுயநலத்தோடு தான் இருக்கிறார்கள். ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசி நீ இருந்தால் உனக்கு தகுந்த போலவும் மற்றவர்களுக்கு தகுந்த போலவும் ஒருவரைக்கொருவர் மாற்றி மாற்றி பேசி அவதூறு பரப்பி இதுதான் அவர்களுடைய வேலையாக இருக்கிறது. மற்றவர்களை பற்றி நான் இப்போது பேசவில்லை. உன்னை பேசிய வார்த்தைகள்தான் என் நெஞ்சை கிழிக்கிறது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேச அவர்களுக்கு மனம் எப்படி வந்தது? எத்தனை கடினமான நேரத்தில் கூட உன் கையில் இருப்பதை வைத்து உதவி செய்தாய். அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள் என்று தெரிந்தால் ஓடோடி போய் அந்த இடத்தில் நிற்பாயே, அதுவும் முதலாளாக நிற்பாய். இப்படிப்பட்ட உனக்கு இப்படி நினைக்க எப்படி மனம் வந்தது என்று நினைக்கும் போதுதான் வருத்தமாக இருக்கிறது. உலகம் அப்படி மாறிவிட்டது. இப்போது இருக்கும் மனிதர்கள் அத்தனை பேரும் இதே நிலையில்தான் இருக்கிறார்கள். யாரை கீழே தள்ளலாம், அவர்கள் மீது ஏறி எப்படி தன் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளலாம் என்று நினைப்பவர்கள்தான் இங்கே அதிகமாக இருக்கிறார்கள். உன்னைப் போல உன் நல்ல மனதைப் போல இங்கே எவரும் இல்லை. இப்படிப்பட்ட உறவுகளை நல்ல உறவு என்று நினைத்து இன்னும் நீ ஏமாறக்கூடாது என்று தான் வந்தேன். சொல்ல முடியாத அளவு வார்த்தையை பேசிவிட்டார்கள். சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டிவிட்டார்கள். அந்த வார்த்தை உன் varahi வாயிலிருந்து வராது. புரிந்து கொள். உறவுகளை பற்றி புரிந்து கொள். உறவுகள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பற்றி புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நல்ல வழியில் கொண்டு வா. யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுத்து விடாதே. உன் வாழ்க்கையை முற்றிலும் அழிக்க தயாராக இருக்கிறார்கள். எதையும் யோசித்து செய், எதையும் யோசித்து பேசு. வாழ்க்கை உன்னுடையது, சந்தோஷங்கள் உன்னுடையது. இதை யாருக்காகவும் ஒரு பொழுதும் இழக்க தயாராகாதே. உன் varahi அம்மா இருக்கும் வரை உன்னை கைவிட மாட்டேன். நல்ல காரியங்களை நடத்தி கொடுக்கிறேன். சற்று காத்திரு போதும். நல்லது உனக்கு நடக்கப் போகிறது. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.